ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய். ராமநாதன், AHILA BHARATHA MAKKAL KATCHI நிறுவனத் தலைவர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சௌண்டம்பூர் ஊராட்சிக்குட்பட்ட S கணபதிபாளையம் அப்படிங்கிற ஊரில் புறம்போக்கு நிலம், அரசுக்கு சொந்தமான நிலத்தில் தர்கா கட்டியிருக்காங்கன்னு சொல்லி அதை இடிக்க சொல்லி பல முறை அரசாங்கத்துக்கு மனு கொடுத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத இந்த அரசாங்கம் அங்கே இருக்கிற மக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் செயல்படுறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அங்கே நீண்ட நாளாக போராடிட்டு இருக்கிற அந்த ஊர் மக்களுக்கும் அந்த ஊரில் இந்து அமைப்பு தலைவரான இந்து அதிரடிப்படையின் தலைவர் ராஜகுரு அவர்கள் பல முறை காவல் நிலையத்திலையும் சிஎம் செல்லுக்கும் நிறையா வாட்டி பெட்டிஷன் போட்டிருக்காரு. நேராக இந்த வாட்டி போகலான்னு சொல்லி அவர் கிளம்பும்போது அவரை வந்து வீட்லேயே அரெஸ்ட் பண்ணி அவரை உட்கார வச்சுட்டாங்க. அவரை வந்து சென்னை போகக்கூடாதுன்னு சொல்லி தலைமைச் செயலகத்தில் போய் பெட்டிஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை உட்கார வச்சுருக்காங்க. இதே ஒரு இந்து கோவிலாக இருந்தால் இந்த அரசாங்கம் என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துல சம்மந்தமே இல்லாத நபர்கள் உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தான் அங்கே இருக்கிற பாய் ஒருத்தர் தான் வராரு. மீதி பேர் எல்லாமே சம்மந்தம் இல்லாத ஆட்கள், அந்த ஏரியாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊர் மக்களும் சொல்கிறாங்க. இதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. நாளடைவில் இது வந்து பெருமை பெரிய அளவில் ஒரு இந்து முஸ்லீம் கலவரமாக வரத்துக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. காவல்துறை உடனடியாகவும் அரசாங்கம் உடனடியாகவும் இந்த விஷயத்தில் இறங்கி சம்பந்தப்பட்ட இடத்த க்ளீன் பண்ணி அந்த இடத்துல எந்தவித மசூதியும் வராமல் உடனடியாக அந்த இடத்த ஒரு சிறுவர் விளையாட்டு பூங்கா, ஒரு நூலகம் அது மாதிரி கட்டுறதுக்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் AHILA BHARATHA MAKKAL KATCHI மற்றும் அனைத்து இந்து அமைப்புகளும் சேர்ந்து பெரிய லெவலில் அந்த கிராமத்தில் வந்து உண்ணாவிரத போராட்டம், பல போராட்டங்கள் நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்வோம். அதனால் உடனடியாக இந்த அரசாங்கம் இதில் தலையிட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.